வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வஜ்ராசனத்தை பற்றி பார்க்குறோம். இந்த பயிற்சி உடலை உறுதியாக்க சிறந்த பயிற்சி. இதே ஆங்கிலத்தில் Diamond pose சொல்கிறோம். இந்த பயிற்சி செய்வதனால் நமக்கு முதுகு பகுதி, வயிற்று பகுதி, இடுப்பின் மேல் பகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளும் சிறப்பாக செயல்படும். முதல்ல நீங்கள் வலது காலை மடக்கி வலது பிட்டத்துக்கு அடியில் வைங்க. அதே போல் இடது காலை மடக்கி இடது பிட்டத்துக்கு மேலே வைங்க. அப்படியே கால் பகுதியில் தொடையை ரெண்டும் சேர்த்து வச்சுட்டு அப்படியே நேராக உட்காருங்க. நேராக உட்காந்துட்டு ஏதாவது ஒரு முத்திரையில் இருங்க. இல்லாமல் இருந்தால் நேராக கையை கீழே போட்டோ கையை மேலே வச்சோ நேர் நிலையில் இருங்க. இந்த நிலையில் இருந்துட்டு 2 நிமிடம் நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடும்போது நம்ம தொண்டையிலிருந்து மூச்சை வெளியிடுங்க. நாசி வழியாக மூச்சை உள்ளே இழுங்க. அப்போ தான் நமக்கு முழு காற்றும் வெளியில் போகும். இது சைடு போஸு. நேராக உட்காருங்க. நேராக உட்காரும்போது தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். இந்த பயிற்சி செய்வதனால் நமக்கு முதுகு பகுதி, கால்கள், வயிறு போன்ற உறுப்புகள் நன்றாக பலப்படுத்தப்பட்டு செரிமானத்தை மேம்படுத்த உதவும். இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவும். அதாவது நம்ம சாப்பிட்ட உடனே எந்த உடற்பயிற்சியும் செய்ய முடியாது. ஆனால் இந்த பயிற்சி மட்டும் யோகாவிலையும் சரி உடற்பயிற்சியிலையும் சரி இந்த பயிற்சி மட்டும் செய்யலாம். இது நல்ல ஜீரண சக்தியை அதிகரிக்கும். இடுப்பின் மேல் பகுதிக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைப்பதனால நமக்கு முதுகு பகுதி, இடுப்பு பகுதி நன்றாக பலப்படும். இதனால் முதுகு வலி உள்ளவங்களுக்கு முதுகு வலி குறைஞ்சிரும். அடுத்து வயிற்று பகுதி சுவாச பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு நல்ல பயிற்சி. இந்த பயிற்சியானது தியானம் பிராணாயாமம் செய்வதற்கு சிறந்த ஒரு இருக்கை. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு இந்த பயிற்சி சிறப்பான பயிற்சி. அதே போல் இந்த பயிற்சியை குடலிறக்கம், கணுக்கால் அறுவை சிகிச்சை, முழங்கால் அறுவை சிகிச்சை செய்தவங்களுக்கு இந்த பயிற்சியை செய்யாமல் இருப்பது நல்லது. டாக்டர்களின் ஆலோசனைப்படி அல்லது யோகா நிபுணர்களின் ஆலோசனைப்படி செய்வது சிறந்தது. இந்த பயிற்சியில் முக்கியமாக முட்டுப்பகுதி, வயிற்றுப்பகுதி, ஜீரண மண்டலம், நெஞ்சு பகுதி, கழுத்து பகுதி, தலைப்பகுதி வரை நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதனால் நமக்கு உடல் சிறப்பாக செயல்படும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.